பெண்கள் என்றாலே இளகிய மனம் கொண்டவர்கள் என்பதுதான் பலருடைய கருத்து. ஆனால் இந்த பெண்கள் உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்திய சில கொடூரமான குணங்கள் கொண்டவர்கள். சீரியல் கில்லர், சித்திரவதை செய்து குழந்தைகளை கொன்றவர்கள், தங்கள் கீழ் இருந்த அடிமைகளை படுபயங்கரமாக கொடுமை செய்தவர்கள் என 14ஆம் நூற்றாண்டிலிருந்து 21ஆம் நூற்றாண்டு வரையில் பல பயங்கரமான குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட top 5 கொடூரமான பெண்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டரியா சாலிட்டோவா ரஷ்யாவை சேர்ந்த பிரபல சீரியல் கில்லர் தான் இவர். இவர் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சீமாட்டி. இவர் தன்னிடம் அடிமையாக இருந்த 140 பேரை கொடுமை செய்து கொலை செய்துள்ளார். மிக வித்தியாசமான முறையில் சித்திரவதை செய்து அவர்களது இரத்தத்தின் மூலம் சுகம் கொள்ளும் குணமும் கொண்டிருந்தார். லியோனார்டோ சியான்சிலி இத்தாலியை சேர்ந்த சீரியல் கில்லர் இவர். இவர் தனது அக்கம் பக்கத்து வீடுகளில் வசித்து வந்த 3 பெண்மணிகளை 1939 முதல் 1940 வரையிலான காலத்தில் கொலை செய்திருந்தார். இவர் மூட நம்பிக்கையின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டிருந்தவர். தனது குடும்பத்தின் சாபம் நீங்க வேண்டும் என்பதற்காக இவர் கொலை செய்து வந்தார். ஜூனா பாரசா குடிக்கு அடிமையான இந்த தாய் மெக்சிகோவை சேர்ந்த ஒரு குத்துச்சண்டை வீராங்கனை. இவர் முதிய வயதில் கொலை குற்றங்களில் ஈடுபட்ட காரணத்தால் ஓல்டு லேடி கில்லர் என்றும் அழைக்கப்பட்டு வந்தார். நீண்ட காலமாக இவர் செய்த கொலைகளை ஒரு ஆண்தான் செய்திருப்பார் என கருதி வந்தனர். பிறகுதான் இவர் என கண்டுபிடிக்கப்பட்டது. இவருக்கு 756 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அளிக்கப்பட்டது. ஐலேன் ஊர்னோஸ் இவர் அமெரிக்காவில் பலரால் அறியப்படாத குற்றவாளி, சீரியல் கில்லர். இவர் செக்ஷுவல் கொடுமைகள் அனுபவித்து வீட்டிலிருந்து வெளிவந்த பெண். புளோரிடாவில் ஒரு பாலியல் தொழிலாளியாக வேலை செய்து வந்தார். தன்னை பிக்கப் செய்ய வந்த ஆணை இவர் முதல் முறை கொலை செய்தார். அதன் பிறகு 5 பேரை கொலை செய்தார். இவரை கைது செய்து 2002இல் விஷ ஊசி போட்டு கொன்றனர். மியூகி இஷிகாவா ஜப்பானை சேர்ந்த ஒரு நடுவயது பெண்மணிதான் இவர். ஜப்பான் வரலாற்றில் பெரிய சீரியல் கில்லராக இருந்தவர். தனது கணவர் உட்பட 85 பெரியவர்கள் மற்றும் 169 குழந்தைகளை இவர் கொலை செய்துள்ளார். இவ்வளவு கொலைகள் செய்த இவருக்கு வெறும் 8 ஆண்டுகளே தண்டனை அளிக்கப்பட்டது. அதிலும் பாதி ஆண்டுகள் தான் இவர் தண்டனையை அனுபவித்தார். மேல்முறையீடு செய்து விடுதலையும் ஆகிவிட்டார்.